எல்லா புகழும் இறைவனுக்கே சொந்த பாடல். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகாத்மா காந்தி பாடல். உலக மகா தலைவர்களில் உத்தமர் காந்தி, உலக மகா தலைவர்களில் உத்தமர் காந்தி. உண்மை அன்பு கருணை கொள்வோம் அண்ணலை வேண்டி, உண்மை அன்பு கருணை கொள்வோம் அண்ணலை வேண்டி. உலக மகா தலைவர்களில் உத்தமர் காந்தி. சத்தியத்தின் நாயகனாய் வலம் வந்தவர், சத்தியத்தின் நாயகனாய் வலம் வந்தவர். சரித்திரத்தில் இடம் பிடிக்க வழி சொன்னவர், சரித்திரத்தில் இடம் பிடிக்க வழி சொன்னவர். அறவழியில் நடப்பதிலே முதலானவர், அறவழியில் நடப்பதிலே முதலானவர். அன்பு என்னும் தோட்டத்திலே பயிர் வளர்த்தவர், அன்பு என்னும் தோட்டத்திலே பயிர் வளர்த்தவர். உலக மகா தலைவர்களில் உத்தமர் காந்தி. உண்மை அன்பு கருணை கொள்வோம் அண்ணலை வேண்டி. நாட்டுக்காக பட்ட துன்பம் ஏராளம், நன்மைகள் செய்வதிலே தாராளம். நாட்டுக்காக பட்ட துன்பம் ஏராளம், நன்மைகள் செய்வதிலே தாராளம். அள்ளுபகல் உண்மைக்காக பாடுபட்டவர், அள்ளுபகல் உண்மைக்காக பாடுபட்டவர். அயராது உழைத்து உழைத்து பேறு பெற்றவர், அயராது உழைத்து உழைத்து பேறு பெற்றவர். உலக மகா தலைவர்களில் உத்தமர் காந்தி. உண்மை அன்பு கருணை கொள்வோம் அண்ணலை வேண்டி. சரித்திரமே அவர் வாங்கும் உயிர் மூச்சு, சுதந்திரமே அவர் வாங்கும் உயிர் மூச்சு. மக்களும் சுதந்திரமாய் வாழ்வதே நிலையாச்சு. சுதந்திரமே அவர் வாங்கும் உயிர் மூச்சு, மக்கள் சுதந்திரமாய் வாழ்வதே நிலையாச்சு. கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை மதித்து வந்தவர் காந்தி, கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை மதித்து வந்தவர் காந்தி. மக்கள் காலமெல்லாம் வாழ்வதற்கு உழைத்தவர் காந்தி, மக்கள் காலமெல்லாம் வாழ்வதற்கு உழைத்தவர் காந்தி. உலகமகா தலைவர்களில் உத்தமர் காந்தி. உண்மை அன்பு கருணை கொள்வோம் அண்ணலை வேண்டி. உலகமகா தலைவர்களில் உத்தமர் காந்தி. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.